தொடர்ந்து எல்லா சுற்றுகள்லையுமே தீஷா வந்து ஒரு நல்ல உரையை வழங்கணுங்கிற முனைப்போடு நல்ல தயாரிப்போடு மேடைக்கு வந்து பேசுகிற ஒரு போட்டியாளர். உங்களுடைய பேச்சை இல்லத்திலிருந்து பார்க்கிற நேயர்கள் தீஷா இந்த சுற்றுல என்ன தலைப்புல பேச போறாங்க அப்படின்னு ஒரு படி முன்னாடி வந்து உங்க பேச்சை கேட்க ஆயத்தமாகி இருப்பாங்க. பேசா பொருள் சுற்றுல என்ன தலைப்பு?
அருந்து போன காலனி.
அருந்து போன அந்த காலனி என்ன பேசும் அப்படிங்கிறத உள்ளபடியே கேட்கிறதுக்கு ஆவலோடு இருக்கிறோம். சிறப்பாக பேசுங்க, வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். என் அன்பு கனிந்த நாவு கொண்டு அருந்து போன காலனியாக பேச வந்திருக்கிறேன் உங்கள் முன்னால். உழைப்பதற்காகவே விலைக்கு வாங்கப்படும் அடிமைகள் நாங்கள். மனிதர்களின் பாதங்களுக்கு பயண வாகனங்கள். உள்ளே ஒருவர் இருக்கிறாரா இல்லையா என்று அறிவிக்கும் பித்தளை போர்டுகள் பின்னால் வந்தவை. நாங்களோ வெகுகாலமாக அந்த வேலையை செய்து வருகிறோம். காலமெல்லாம் உழைத்தாலும் வாசலில் மட்டுமே வாசம் புரிகிறோம். நாணத்தில் கவிழும் தாமரை கண்கள் உங்களை சந்திப்பதற்கு முன்பாக என்னைத்தான் சந்திக்கின்றன. அப்படிப்பட்ட காலனியான நான் அருந்து போவதற்கு முன்பு நடந்த சில நிகழ்வுகளை சொல்கிறேன், கேளுங்கள். ஆரம்பத்தில் என்னை நீங்கள் வாங்கிய போது என்னை அணிந்து கொண்டு கோவிலுக்கு சென்றீர்கள். நீங்கள் சாமி கும்பிட்டு விட்டு வரும்போது கோவிலில் அவ்வளவு கூட்டம். அதனால் பல காலனிகளுக்குள் என்னை மட்டும் அபூர்வமாய் தேடி கண்டுபிடித்து பெருமூச்சு விட்டீர்கள். அந்த நொடி நீங்கள் என் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறீர்கள் என்று எண்ணி ஆனந்தம் அடைந்தேன். ஆனால் அதை அப்போது யோசிக்கும் போது புரியவில்லை, இப்போது யோசிக்கும் போதுதான் புரிகிறது. அதற்கு நீங்கள் என் மீது வைத்த அன்பு காரணம் இல்லை, என்னை வாங்கிய பணத்தின் மீது கொண்ட பற்றுதான் காரணம் என்று. தலையில் சிறிது நேரம் சுமக்கும் கிரீடத்திற்கு கொடுக்கும் மரியாதையை உங்களையே சுமக்கும் எனக்கு நீங்கள் கொடுப்பதில்லை. ஏன் 6 மாதமானாலும் உங்களுக்காக ஓடாய் தேயும் மனிதன் தான் நான். மனிதன் இல்லை, உங்களை சுமக்கும் ஒரு கருவி நான். அது மட்டுமல்லாமல் கற்களும் முட்களும் உங்கள் பாதங்களை காயப்படுத்த வரும்போது உங்களுக்கு எந்த வலியும் ஏற்படக்கூடாது என்பதற்காக எல்லா வலியையும் நானே அனுபவித்துக் கொண்டேன். நாங்கள் ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கும் போதுதான் தெருவோர தொழிலாளியின் வயிற்றுப்பாட்டுக்கு வழி பிறக்கிறது. அப்படி நான் அருந்து போன என்னை தைப்பவரின் மகன்தான் அமெரிக்காவின் அதிபர் ஆப்ரஹாம் லிங்கன். காலணி இல்லாமல் நடக்கும் நமக்கே சிரமமாக இருக்கிறது என்றால் அந்த தெய்வம் இந்த உலகையே சுற்றி வந்து ரட்சிப்பாள், அவளுக்கு எவ்வளவு சிரமமாக இருக்கும் என்று எண்ணி ரவுஸ் பீட்டர் மீனாட்சிக்கு வாங்கி கொடுத்த காலணி ரவுஸ் பீட்டர் மீனாட்சியின் மீது வைத்த பக்தியை மட்டும் சொல்லவில்லை, இந்த காலணி இருந்தால் அந்த கடவுளுக்கு கூட கால் வலிக்காது என்று எங்கள் பெருமையையும் தான் சொல்கிறது. அது மட்டுமல்லாமல் ராமனின் எத்தனையோ ஆபரணங்கள் இருந்த போதும் அவரின் காலணியையே அவருக்கு நிகராக வைத்து ஆட்சி செய்தான் பரதன். அப்படி கடவுளுக்கு நிகராக சிம்மாசனத்தில் வைத்து ஆட்சி செய்த என்னை நீ புறக்கணிக்கிறாயா? உடனே நீங்கள் கேட்கலாம், கடவுளுக்கு நிகராக உன்னை சிம்மாசனத்தில் வைத்திருந்தார்கள் என்றால் உன்னை அணிந்து கொண்டு ஏன் கோவிலுக்குள் வரக்கூடாது என்கிறார்கள் என்று நீங்கள் கேட்டால் அதற்கு நான் சொல்லும் பதில், நன்கு கேட்டுக்கொள் மனிதா, வேறொன்றுமில்லை, உன் என்னை அணிந்த புண்ணியத்தால் நீ கோவிலுக்குள் சென்று விடுகிறாய், உன்னை சுமந்த பாவத்தால் நான் வெளியேயே நின்று விடுகிறேன். மழை காலத்தில் மட்டும் பயன்படும் குடையை வீட்டில் பத்திரப்படுத்தி வைப்பாய். உனக்காக தினமும் ஓடாய் தேயும் என்னை வெளியேயே விட்டு விடுவாய். இன்று நீங்கள் முதுகு வலியின் அவதி இன்று வாழ்கிறீர்கள் என்றால் அதற்கு காரணம் நான் தான். நீ தொலைத்ததை தேடு, தவறில்லை. உன்னை தொலைத்தவனை, உன்னை தூக்கி எறிந்து விட்டு போனவனை தேடாதே, அது பயனற்றது என்ற எண்ணத்தில் ஏதோ ஒரு மூலையில் நான் அருந்து போன காலனியாக. நன்றி, வணக்கம்.
தீஷா ரொம்ப அற்புதமான ஒரு உரையை வழங்கியிருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டுக்கள், பாராட்டுக்கள். இந்த குழந்தைகள் இவ்வளவு தூரம் அற்புதமா பேசுவாங்களா அப்படின்னு உள்ளபடியே ஆச்சரியத்தில் உறைந்து போயிருக்கிற இந்த பொழுதுல நம்முடைய சிறப்பு நடுவராக இந்த மன்றத்தை அலங்கரிக்கிற அன்பிற்கினிய அம்மா ரேவதி அவர்கள் அவருடைய மதிப்புரைகளை வழங்க கேட்போம்.
தீஷா, ஆரம்பத்தில் நான் எதிர்பார்க்கல.
அம்மா
காலணியை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒற்றை செருப்புங்கிறோம், அருந்து போன செருப்புங்கிறோம். ஆனால் அந்த செருப்பு பேசினால் அப்படிங்கிறதுல இப்படி மூலை முடுக்கெல்லாம் அந்த செருப்பு போயிட்டு வரும்னு நான் நினைக்கல.
ரொம்ப நன்றிங்கம்மா.
இது வந்து வெறும் ராஜபாட்டையில போற பாதுகை அல்ல. நீ எங்கெல்லாம் போய் கஷ்டப்படுறவனுடைய வீட்டுக்கு போய் அப்ரஹாம் லிங்கனை போய் தொட்டு மீனாட்சிக்கு தங்கத்துல செருப்பு செஞ்சு கொடுத்த அந்த பீட்டரையும் பத்தி பேசி என்னால நம்ப முடியல. இப்ப பேசா பொருள்னு என் கையில ஒரு பேனா கொடுத்தீங்கன்னா அந்த பேனா சொல்லும், இந்த தீஷா பேச்சுக்கு நீ மார்க்கை போட்டுருவ அப்படிங்க. அதனால நான் பேனாவையே தொடமாட்டேன்.
ரொம்ப நன்றிங்கம்மா.
எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
முதல்ல பார்வையாளர்கள் சார்பாக, எங்களுடைய தொழில்நுட்ப கலைஞர்கள் சார்பாக, நிர்வாகம் சார்பாக, மதிப்பீட்டாளர்கள் சார்பாக இந்த குழந்தையை பெற்ற பெற்றோர்களுக்கு ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் இடைவிடாது ஒரு கைத்தட்டு கொடுக்கணும். சினிமாவோட ஒரு செய்தியை ஒப்பிடுறதுக்கு மன்னிக்கணும், திரைக்கதையில் பாக்கியராஜ் மாதிரி கிடையாதும்பாங்க. ஒரு விஷயத்தை கொண்டு போய் வேற இதோட சேர்க்கறதுல பார்த்திபன் மாதிரி கிடையாதும்பாங்க. ஒரு சினிமாவாக பார்த்தா ஒரு பாக்கியராஜ் பார்த்திபன் மாதிரி இந்த வயசில் ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணிட்டேன் இந்த பேச்சில்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஒரு எழுத்தாளனுக்குரிய பார்வையை பார்த்தா ஜெயகாந்தன் சொல்லுவார், கோபத்தையும் உண்மையும் கக்காத பேனா பேனாவே இல்லைன்னு. அந்த மாதிரி ஒரு எழுத்தாளனுக்குரிய கோபம் உண்டான்னா உன் பேச்சில் இருந்தது.
ரொம்ப நன்றிங்க.
எல்லாரும் தமிழ்நாட்டில் பேசுகிறான், அறம் சார்ந்து பேசுகிறவனும் வாழ்கிறவனும் ரொம்ப குறைவு. உன்னுடைய பேச்சை கேட்டால் ஒரு தமிழறிவு மணியனுடைய கஞ்சி போட்ட சட்டையே பேசின மாதிரி இருந்துச்சு.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
அதை விட எனக்கு எங்கே தெரியுமா, நீ அப்படியே வானத்தில் பறக்கும் போதே நட்சத்திரமாக எங்கே தெரியுமா மின்னி மிளிர்ந்த. நான் உன்னை சுமந்துட்டு வந்துட்டேன், நீ போயிட்டடா கோவிலுக்குள்ள. உன்னை சுமந்த பாவத்துக்கு நான் வாசல்ல இருக்கேன் என்ன பாரு.
ரொம்ப நன்றிங்க.
எக்ஸ்ட்ராடினரி. இதுக்கு வந்து மதிப்பெண் போடுறதை விட நான் உன்னைய தலைவணங்கி கையெடுத்து கும்பிடுறேன் அம்மா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
அதாவது ஒரு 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 காலனியை பற்றி பேசி ஒரு இதயத்துக்குள்ள கனிவான ஒரு பெண்ணாக உள்ளே போக முடியும் அப்படின்னா ஒரு பேச்சு. இதை வந்து ட்விட்டர்லேயும் Facebookலேயும் Instagramலேயும் வைரல் ஆக்கலைன்னா அவன் மனுஷனே இல்லை. சபாஷ்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து அன்பிற்கினிய கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
செருப்பு பற்றிய உன்னுடைய பேச்சை எண்ணி பார்க்கும்போது ஒரு நடுவராக என்னுடைய பொறுப்பு பற்றி எனக்கு ரொம்ப பயமாக இருக்கிறது. எப்படி மதிப்பெண் போடுவதுன்னு தெரியல.
ரொம்ப நன்றி.
நேரம் ஆக ஆக ரொம்ப கடுமையாகிறது போட்டி. எங்களுக்கும் சவாலாக இருக்கு. எந்த இடத்திலும் ஒரு சோர்வில்லாமல், ஒரு பயம் இல்லாமல், தங்கு தடையின்றி ரொம்ப தைரியமாக, உணர்ச்சி பூர்வமாக அந்த காலனியை பற்றி நீ பேசிய விதம் ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஒரு 3 நிமிடங்கள் எங்கள் அனைவரையும் காலனி ஆதிக்கத்துக்கு உட்படுத்தியதற்கு உனக்கு வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
உன்னுடைய பேச்சை கேட்டால் செருப்புகளுக்கெல்லாம் கூட செருக்கு வந்து விடுமோ அப்படின்னு தோன்றியது.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
அருந்து போன காலனியா இருந்தாலும் உன்னுடைய பேச்சு எங்களுடைய நெஞ்சங்களை தைத்தது. அம்மா அவர்கள் சொன்னது போல செருப்பில் தொடங்கி அப்புறம் ஆப்ரஹாம் லிங்கன் வரைக்கும் போய் அப்புறம் மீனாட்சி அம்மன், பீட்டர் அவங்களையெல்லாம் சொன்ன விதம் ரொம்ப சிறப்பு. உங்களுடைய அந்த மெனக்கெடல், அந்த உழைப்பு, அந்த அர்ப்பணிப்பு மிக மிக பாராட்டத்தக்கது.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
உங்களுடைய திறமையை விட உங்களுடைய அந்த அர்ப்பணிப்பு உணர்வு இருக்கு இல்லையா, அந்த உழைக்க வேண்டும் என்கின்ற அந்த முனைப்பு, அதுதான் உங்களை இன்னும் இன்னும் உயரத்துக்கு கொண்டு போகும். உங்களுடைய அந்த பேச்சு என்ன ஒரு உணர்வை தந்தது அப்படின்னா, செருப்பை இனி சாதாரணமாக நினைக்கக்கூடாது. செருப்புன்னா என்ன, வேற எதுவும் இல்லை, காலுக்கு அணிவிக்கின்ற மகுடம் அப்படின்னு வச்சுக்கலாம். நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
அழகான மதிப்புரைகளை வழங்கிய நடுவர்களுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களும் நன்றிகளும். சிறப்பான உரையை வழங்கிய தீசாவுக்கு இல்லத்தில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் இந்நேரம் கைத்தட்டல்கள் மூலமா வாழ்த்துக்களை சொல்லியிருப்பாங்க. நாங்களும் கைத்தட்டல்கள் மூலமா வாழ்த்துக்களை சொல்றோம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க.